ൂരൻത്തിൽ തിരുച്ചെന്തൂരൻ കടലോരത്തിൽ ചെന്നിൽനാഥൻ അസാംഗം തേടി തേടി വരുവോം എല്ലാം ദിനമു കൂടും ദൈവാംശം തേടി തേടി വരുവോം കെല്ലാം ദിനമു കൂടും ദൈവാംശം തിരുച്ചെന്തൂരൻ കടലോരത്തിൽ ചെന്തിൽനാംഗം அசுரறி வென்ற இடம் அது தேவரை இடம் ஆவணி மாசிலும் வலுமை பசித்திங்களிலும் திருநாள் காணுமிடம் அன்பத்திருநாள் திருநாள் அசுரறி வென்ற இடம் அது தேவரை இடம் ஆவணி மாசிலும் பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணுமிடம் அன்பர் திருநாள் இடம் திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் எல்லாம் கூடும் தெய்வாம்சம் கோவிலின் அருகின் கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையாம் குழந்தைகள் பெரியவர் அனைவரையும் குமரன் அவன் கலையா கோவிலின் அருகின் கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையா குழந்தைகள் பெரியவர் அனைவரையுக்கும் குமரன் அவன் கலையா திருச்செந்தூரின் கடல் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருபோல் செல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம் மங்கையரின் குங்குமத்தை காக்கும் ஒன்று வாடுகின்ற ஏழைகளைக் காணும் முகம் ஒன்று சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று ஜாதி மத பேடமின்றி பார்க்கும் முகம் ஒன்று நோய் நொடிகள் வைக்கும் துவைக்கும் முகம் ஒன்று நூறு முகம் காட்டுகம் ஆறுமுகம் இங்கு மங்கை குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று வாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று சஞ்சலத்தில் வந்தவனை தாங்கும் முகம் ஒன்று ஜாதி மத பேடமின்றி பார்க்கும் முகம் ஒன்று நூறு முகம் காட்டுதமா ஆறு முகம் இங்கு ஆறு முகம் இங்கு திருச்செந்தூரின் கடலோரத்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் எல்லாம் இனமும் கூடும் தெய்வம்சம் பொன்னளவு மின்னி வரும் வண்ணமையில் கந்தா கண்மலரி கண்ணருடை காட்டி வரும் பொன்னளவு மின்னி வரும் வண்ணமையில் கந்தா கண்மலரி கண்ணருடை காட்டி வரும் கந்தா நம்பியவர் வந்தால் நெஞ்சுருகி நின்றாள் கந்தா முருகா நம்பி என்று ஜிந்தா கந்தா முருகா வருவாய், அருள் தருவா